ஸ்ரீராம ஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியார்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதி நிகமாந்த மகாதேசிகாய நமக. Katha Viruksha நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். Katha Viruksha வழங்கும் Sri Ramanujar Jayanthi Utsavam நிகழ்ச்சிக்கு உங்க எல்லாரையும் welcome பண்றதுலையும் இந்த நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுக்கான அனுகிரகத்தை பெருமாள் கொடுத்திருக்கார் அப்படின்னு நினைக்கும் போதும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. உடையவர், பாஷ்யக்காரர், எம்பெருமானார் அப்படின்னு பல திருநாமங்களோட அழைக்கப்படுற ஸ்ரீ ராமானுஜருடைய திருநக்ஷத்திர உற்சவம் தான் இது. ஜெகதாச்சாரியனான ஸ்ரீ ராமானுஜருடைய வாழ்க்கை சரித்திரத்திலேருந்தும் அவருடைய வரலாற்றிலேருந்தும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய, கத்துக்க வேண்டிய, பின்பற்ற வேண்டிய விஷயங்கள் எத்தனையோ இருக்கு. அதுல ஒரு சில விஷயங்களை பத்தி நம்ம சேனல்ல இன்னைக்கு, நாளைக்கு, நாளான்னைக்கு மூணு நாளும் நீங்க எல்லாரும் கேட்க போறீர்கள். அதோடைய முதல் பகுதி தான் இன்னைக்கு. நம்ம எல்லாருக்குமே நன்னா பரிச்சயமான சிரஞ்சீவி Varun Srivatsan அவர்கள், he is doing his P H D in Vaishnavism. இப்போ ஒரு அற்புதமான ஸ்பீச் கொடுக்க போறார். நான் முதல்ல சொன்ன மாதிரி உடையவருடைய வாழ்க்கை சரித்திரத்திலேருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் எத்தனையோ இருக்கு. அதுல ஒண்ணுதான் yagyamoorthy அப்படின்ற ஒரு வடநாட்டு அத்வைத்தரை அவருடைய சிஷ்யரா எப்படி ஏத்துண்டார், அதுக்கு பின்னாடி நடந்த நிகழ்வுகள்லாம் என்ன, அது எல்லாத்தையும் ரொம்ப அழகா நம்ம எல்லாருக்கும் இப்போ ஒரு ஸ்பீச் மூலியமா எக்ஸ்பிளைன் பண்ண போறார் Varun Srivatsan அவர்கள். நம்ம எல்லாரும் இப்ப அதை கேட்டு தெரிஞ்சுண்டு அனுபவிக்கலாம்.
தயாபால மகாமுனயே நமஹ. எங்கள் கதியேகி ராமானுஜமுனியே சங்கு கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகை மங்கையர் கோனீந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்குத்தா. ராமானுஜாரிய சச்சுச்சியம் வேத சாஸ்திரார்த்த சம்பதம் சதுர்த்தாசிரம சம்பந்தம் தேவராஜமுனிம் பஜே. ஸ்ரீயப்பதியான ஸ்ரீமன் நாராயணனோட தனிப்பெரும் கருணையினால ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயங்கிற உயர்ந்த சம்பிரதாயம் நம்மளோட சம்பிரதாயத்துல சத்சம் இந்த சம்பிரதாயத்துல எம்பெருமானே ஆச்சாரியனா இருந்தான், பிரதமாச்சாரியனா இருந்தான் பிராட்டியார். அதுல அவன் வந்து நம்மளுடைய குரு பரம்பரையை எப்படி தொடங்கி ஆரம்பிக்கிறதுனா, பிராட்டியாருக்கு அடுத்தது பெருமாள், பெருமாள் பெரிய பெருமாள் பெரிய பிராட்டியார்னு வருது. அதுக்கப்புறம் சேனைநாதன், சேனைநாதன் என்கிற விஸ்வக்சேனர், விஸ்வக்சேனருக்கு அடுத்தது இந்த குருகூர் சடகோபனான நம்மாழ்வார், நம்மாழ்வாருக்கு அடுத்தது வந்தவர் வந்து யாருன்னா அவருடைய சிஷ்யரான நாதமுனிகள், நாதமுனிகளுக்கு அடுத்தது வந்தவர் அவருடைய சிஷ்யரான உய்யக்கொண்டார், உய்யக்கொண்டாருக்கு அடுத்தது மணக்கால் நம்பி, மணக்கால் நம்பிக்கு அடுத்தது வந்தவர் ஸ்ரீ வைஷ்ணவ தர்சன பிரவர்த்தகரான ஸ்ரீ ஆளவந்தார் என்கிற யாமுன முனி.
ஆளவந்தாருக்கு அடுத்தது வந்தவர் யாருன்னா அவருடைய சிஷ்யரான பெரிய நம்பிகள். பெரிய நம்பிகளோட சிஷ்யர் தான் நமது யதிராஜர், மகா ராமானுஜருங்கிற யதிராஜர். யதிகளுக்கெல்லாம் சிங்கமான சிங்க துறவியான யதிராஜர் அவர் ராமானுஜராகிய ஸ்ரீபாஷ்யக்காரர். அந்த ஸ்ரீபாஷ்யக்காரர் உடைய வாழ்க்கையில நடந்த சில விஷயங்கள், அவருடைய சிஷ்யங்களுக்கு ராமானுஜ திவ்ய சரித்திரம்னு பேரு. அந்த ராமானுஜ திவ்ய சரித்திரத்துல சில விஷயங்கள் ரொம்ப சுவாரஸ்யமா நடந்திருக்கு. அந்த விஷயங்கள்ல என்ன விசேஷங்கள்னா, அவருடைய அவதாரம் வரை அவர் திருநாடு அலங்கரிக்கிற வரைக்கும் எல்லா விஷயங்களும் ஒன்று விடாம அழகா எழுதியிருக்கா. அதுல என்ன விஷயங்கள்னா, அதுல ஒரு முக்கியமான விஷயம்தான் வடநாட்டு அத்வைத்தியான வடதுர புற அத்வைத்தியான துறவியான யக்னமூர்த்திய வாதத்துல ஜெயிச்சு தனது சிஷ்யராக்கி கொண்டது அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு சுவாரஸ்யமான விஷயம். அதுல என்ன சொல்றாள்னா, உன் அதாவது யக்னமூர்த்திங்கிறவரை பத்தி நம்ம கொஞ்சம் பார்ப்போம். யக்னமூர்த்தியா இருந்தவர் யாருன்னா, யக்னமூர்த்தி எப்படி ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்துக்கு வந்தார், இதற்கு முன்னாடி அவர் யாருங்கிற அவரோட பூர்வாசிரம வரலாறை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஸ்ரீ விளம்பி வருஷம் நைன் ஹண்ட்ரட் நைன்டி நைன் கார்த்திகை மாசத்துல பரணி நட்சத்திரத்துல சதுர்தசி திதியில திருமலை கிட்ட ஸ்வர்ணமுகி நதி, ஸ்வர்ணமுகி நதி ஓடக்கூடிய அந்த வளமான வளம்புயல் சூழ் நகரத்துல அந்த இடத்துல விஞ்சையூருங்கிற விஞ்சிமூர், இன்னைக்கு விஞ்சிமூர்னு பேர் அந்த ஊருக்கு. அந்த ஆந்திரா பக்கம் இருக்கு விஞ்சிமூர், திருமலை பக்கத்துல திருப்பதி கிட்ட. அந்த விஞ்சமூர் பிரத விஞ்சிமூருங்கிற திவ்ய கஷேத்திரத்துல அவதாரம் பண்ணார் அருளாள பெருமாள் எம்பெருமானாராகிய யக்னமூர்த்தி. அந்த யக்னமூர்த்தி அவளுடைய அது ஒரு அந்த காலத்துல ஒரு செழிப்பு வளம் மிக்க அக்ரகாரம். அங்க நான்மறை வேதம் ஓதுமோர், அக்னிஹோத்திரம் பண்றவா, உபாசனம் பண்றவா, சகல அந்த மீமாம்ச சாஸ்திரம் சொன்ன ஜோதிஷ்டோம ஹோமம் ஸ்ரௌதம் போன்ற எல்லாத்தையும் பண்றவா இருக்கக்கூடிய நான்மறை வேதம் ஓதும் அந்தனர் வேள்வி வளர்த்த பூமியா அது இருந்தது அந்த விஞ்சிமூர் பூமி. அதுல அவதரிச்ச இந்த யக்னமூர்த்தியானவர் சகல வேத சாஸ்திர ஒரு உபநயனம் உரிய வயசுல உபநயனம் ஆன பிறகு சகல வேத சாஸ்திரார்த்தங்களையும் வேதாங்கங்களோட கத்துண்டு அந்த நித்திய கர்மாக்கள்லாம் பண்ணிட்டு இருந்தவர். என்ன பண்ணார், பிறகு கிரகஸ்தாசிரமத்துல கல்யாணம் பண்ணிட்டார். கல்யாணம் பண்ணிட்டதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா, அவருக்கு ஒரு திருக்குமாரர் பிறந்தார். அவர் எழுபத்தி நாலு சிம்மாசபதி சிம்மாசனாதிபதிகள்ல ஒருத்தரான அலங்கார வெங்கடவர்னு அவரோட திருநாமம். இதற்கு அடுத்தது அவர் துறவரத்துல ஆசை கொண்டு துறவரம் பூண்டார். அதற்கப்புறம் என்ன பண்றாருன்னா, பல சிஷ்ய அங்க அங்கிருந்து சில காசிக்கு போறார். காட வடபுலமான காசிக்கு போறார், வடநாடு. அங்க கங்கை கரை ஓரத்துல புதுப்புலி மண் அப்படிங்கிற ஒரு கஷேத்திரம் இருக்கு. அந்த கஷேத்திரம்ன்றது எப்படி இருக்குன்னா, அழகிய நீர்வளம், நிலவளம், தோப்பு வளம், சோலை வளம் இதெல்லாமே இருக்கு. இந்த ஊர்ல வந்து எம்பெருமான் அவர் அங்க தங்கியிருந்தாராம். ரொம்ப பிடிச்சு போச்சாம் அவருக்கு இந்த இடம், ரம்யமான இடம், அங்கேயே தங்கியிருந்தாராம். அது மட்டும் இல்லாம தான் கொண்ட தர்க்க கல்வியினால, நியாய தர்க்க சாஸ்திரங்களால பல பண்டிதர்களை ஜெயித்து, வியாகரணத்தினால பல பண்டிதர்களை ஜெயித்து தமது சிஷ்யர்களாக்கி கொண்டாராம்.
அப்படி ஒரு நாள் சில பேர் ஸ்ரீரங்கத்திலிருந்து காசி கஷேத்திரத்துக்கு வர, அந்த வட புலிப்புலிமண் கஷேத்திரத்துக்கு, வாரணாசி கஷேத்திரத்துக்கு வந்து அவர் அங்க இருக்கிறவாள் ராமானுஜரோட புகழை பத்தி சொன்னாராம் சொன்னாராம். அப்ப உடனே இவர் கேட்கிறாராம், ராமானு இந்த ராமானுஜரோட எனக்கு வாதிடணும்னு அவருக்கு ஆசை வந்துதான். ராமானுஜர்கிட்ட போயிட்டு அதனால நான் ராமானுஜருடன் வாதப்போர் பண்ணணும்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, நேரா வடநாட்டிலிருந்து ஸ்ரீரங்கத்துக்கு மாட்டு வண்டியில பல கிரந்தங்களை எழுதி ஓலைச்சுவடியில எழுதி கட்டிட்டு ஸ்ரீரங்கத்துக்கு வரார். கிளம்பி கிளம்பி என்ன பண்றார், வந்தோடனே ராமானுஜர் மடத்துக்கு நேரா போறார். அங்க ராமானுஜர் ராமானுஜர் அடையாளம் தெரிஞ்சுட்டு என்ன பண்றார், சுவாமி அடியனுக்கு தேவரீருக்கு உம்முடன் எனக்கு வாதப்போர் வேணும் அப்படிங்கிறார். வாதப்போர் பண்ணணும் அப்படிங்கிறார். அங்க சில நிபந்தனைகளை அதிலும் சில அதிலும் சரி நானும் தயார் அப்படிங்கிறார் எம்பெருமானார். வேதாந்த சமய வாதப்போர் பண்ணணுங்கிறார், அவரும் நானும் தயார் அப்படிங்கிறார். உடனே அவர் நிபந்தனை விதிக்கிறார், நான் வந்து தோற்றுவிட்டேன் என்றால் நான் தோற்றுவிட்டேன் என்றால் உம்முடைய நான் என்ன செய்கிறேன் என்றால் என்னோட அத்வைத சன்னியா அத்வைத்தத்துடைய இதை நான் சித்தாந்தத்தை கைவிட்டு விட்டு என்னுடைய ஏக தண்டத்தை நான் நான் முறித்து விட்டு நான் உன்னுடைய சித்தாந்தத்தை ஏற்றுக்கொள்கிறேன் மற்றும் உம்முடைய திருநாமத்தினை ஏற்றுக்கொண்டு உன் திருவடியை என் சிரசில தாங்கிக்கிறேன் அப்படின்ற, உன் திருப்பாதுகளை என் திருவடியில தாங்கிக்கிறேன், சிரசில தாங்கிக்கிறேன் அப்படிங்கிறார். அடுத்தது எம்பெருமானாருக்கு நீர் என்ன செய்வீர், நீர் தோற்ற கடவீர் என்றால் என்ன செய்வீர் அப்படின்னு கேட்டாருன்னா ராமானுஜர் சொன்னார், என் சம்பிரதாயத்தை நான் கைவிடுறேன்னு அவர் சொல்லல. அவர் என்ன தெரியுமா சொன்னாரு, நான் கிரந்த பரிபாலனம் பண்றதை நிறுத்திடுறேன் அப்படின்ட்டார் அவர். அவ்வளவுதான் அவ்வளவுதான் சொன்னார். ஆனா தன்னோட சம்பிரதாயத்துல அவர் காம்ப்ரமைஸே பண்ணல. சரி, அடுத்தது என்ன நடக்கிறதுனா வாத போருக்கு இப்ப நம்ம வருவோம். ஸ்ரீரங்கத்துல இன்னைக்கு கூட நம்ம பார்க்கலாம், கருத்துரை மண்டபம்னு ஒரு இடம் இருக்கு. அந்த கருத்துரை மண்டபத்துல பெரியவாச்சான் பிள்ளை சன்னதிக்கு எதிரில் இருக்கிறது தான் கருத்துரை மண்டபம். அந்த கருத்துரை மண்டபத்துல ராமானுஜருக்கும் யக்னமூர்த்திக்கும் கடுமையான சமயவாத போர் பதினெட்டு நாள் நடந்தது. நாளுக்கு நாள் போக போக எப்படின்னா அந்த வாத போருடைய ஒரு சினாரியோவை நம்ம பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் மத்த கஜங்கள் போல் மோதி கொண்டனர் அப்படின்னு வருது. அந்த அளவுக்கு பலமான வாத போரா நடந்தது. பதினேழாவது நாள் வரைக்கும் வாதப்போர் பலமாயிண்டே போயிட்டு இருந்தது. அப்ப யக்னமூர்த்திக்கு கை ஓங்கியது, அதாவது அவர் வாதத்துல பலமானாராம். அப்ப ராமானுஜர் வந்து நாளைக்கு நான் பதில் சொல்றேன் வேணாப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஒத்திகை வச்சாரு தன்னுடைய இத வாத போற. அன்னைக்கு சா என்ன பண்ணாருன்னா அன்னைக்கு சா அன்னைக்கு ராத்திரி திருநா திருமணத்துக்கு எழுந்தருளி என்ன பண்றாருன்னா அவருடைய ஆராதன தெய்வமான பேரருளாளன் என்கிற வரதராஜன் இருக்கார். ஆஹ் வரதராஜனுக்கு திருவாராதனாதிகளை பண்ணிட்டு என்ன சொல்றாருன்னா அவர்கிட்ட பிரார்த்திக்கிறார் வரதராஜர் கிட்ட கவலையோட, ஆழ்வார் தொடங்கி ஆள வந்தார் வரை வந்த சம்பிரதாயத்தினை கை ஒரு மாயாவத சன்னியாசி சன்னியாசினால் நான் இதனை கைவிடுவதோ அதுவே உமது சித்தமாகும் எனில் அப்படியே ஆகுகன்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னா அன்னைக்கு ராத்திரி திருவமுது பண்ணாம கண் வளர்ந்தருளுகிறார் எம்பெருமானார்.
அன்னைக்கு ராத்திரி எம்பெருமானாரோட சொப்பனத்துல என்ன பண்றாருன்னா வரதராஜர் எழுந்தருள்றார். காஞ்சி பேரருளாளனாகிய வரதராஜன் எழுந்தருளி சொல்றார், எம்பெருமானாரே நீர் கவலைப்படாதீர், நான் உமக்கு அனுப்பி வச்சது ஒரு அருமையான சிஷ்யன், அவரை உம்முடைய சிஷ்யனாக்கிறதுக்கு சிஷ்யனாக்கிறதுக்கே உன்கிட்ட அனுப்பி வச்சோம், இது என்னோட லீலை தான், கவலைப்படாதியும். நீ நாளைக்கு அவர் அந்த அத்வைத்தியை அந்த அத்வைத்தியை நீ உன்னுடைய ஆச்சாரியர் ஆறான ஆள வந்தார் அருளி செய்த மாயாவாத கண்டனம் எனும் சித்தித்ரயத்தினை கொண்டு நீ அவரை ஜெயிப்பாயாக அப்படின்னாராம் வரதராஜர். உடனே ராமானுஜர் என்ன பண்றார், எழுந்து இதை கேட்டு அகமகிழ்ந்து என்ன பெருமா பண்றார், அடுத்த நிமிஷம் எழுந்து ராத்திரி முழுக்க திருநாமோச்சரணம் பண்ணிட்டு இருக்கார். அப்புறம் காலங்காத்தால எழுந்து வட திருக்காவேரியில நீராடி தன்னுடைய ஞான சந்தியாவந்தனாதிகளை முடிச்சுண்டு பன்னெண்டு திருமண் காப்புகளை தரிச்சுண்டு தன்னுடைய கஷாய வஸ்திரம் முடிச்சுட்டு கையில முப்புடி முக்கோல் திரிதண்டத்தை பிடிச்சுண்டு அப்படியே நடந்து வரார். எப்படி நடந்து வரார்னா எம்பார் வடிவழகுல சொல்றார், பற்பமென பைங்கமலத்திகையும் பல்லவமே உந்தன் விரலும் பைந்துவராடை பறித்த மருங்கழகும் அப்படின்னு தன்னுடைய வடிவழகுல சொல்றார். ஒரு சிம்மம் போல நடந்து வரார் எதிராஜர். இதை பார்த்த யஜ்ஞமூர்த்தி அதிர்ந்து போய், நேத்து ராத்திரி நேத்து ராத்திரி இவர் நம்ம கிட்ட இவ்வளவு தோற்க கடவேன்னு தானே போனாரு, பார்த்தா இன்னைக்கு இவ்வளோ ஒரு தேஜஸோட நடந்து வராரு, இவர் ஜெயிச்சிருவார் போல இருக்கு, அவ்வளவுதான் நம்ம இன்னைக்கு அவ்வளவுதான் நம்ம தோற்று விட்டோம்னு அப்பயே அவருக்கு தெரிஞ்சு போச்சான். உடனே அவர் என்ன பண்ணிட்டார், இனி நாம் வாதிக்க கட வாதிக்க கட வாதிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு உடனே எம்பெருமானாரோட திருவடியில போயிட்டு அவரை சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்றார், தெண்டனிட்டுறார். அப்ப உடனே எம்பெருமானார் வியந்து, என்ன இது வாதம் செய்ய போவீராக நீர் என்னை நமஸ்காரம் செய்கிறீர்னு கேட்கிறாராம். அப்ப சொல்றார், தேவரீருக்கு பெரிய பெருமாள் என்ன இவர் என்ன, ரெண்டு பேரும் ஒண்ணு ஒண்ணுதானா, அதற்கு பிறகு எதுக்கு பேதம் அப்படின்னு கேட்கிறாராம். சுவாமி இனி நான் உன்னுடைய திருவோ அப்புறமும் சொல்றாரா சுவாமி, இனி உன்னுடைய திருவோலக்கில் நான் ஒரு வார்த்தை பேச அருகதை அற்றவன், அருகதை அல்லன், ஆகையினால் இப்பொழுதே எம்மை உங்களுடைய சிஷ்யராக ஆட்கொள்வீராக, நான் உங்களுடைய சித்தாந்தத்தை ஏத்துக்கிறேன். அப்பொழுதே தன்னுடைய தோல்வியை ஒப்புக்கொண்டாராம் யக்ஞமூர்த்தி. உடனே ராமானுஜர் என்ன பண்றாரா, அவர்கிட்ட வந்து, ஆனா ராமானுஜர் சொல்ற கவலை கவலைக்குள்ள நீ வாத போரை நான் முடித்து விடு, வாத போரை நீ செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்ற இதுக்கெல்லாம் நாதமுனிகளுடைய ஸ்லோகத்தை கொண்டு விளக்கம் சொல்றார். அதாவது பிரம்மமானது அவித்யை கொண்டு சூழப்படவில்லைன்றதை சொல்லி அவருக்கு முடிக்கிறார். அதுக்கு நிர்குண நிர்விசேஷம் அதெல்லாம் கிடையாதுன்னு. அப்புறம் என்ன தெரியுமா பண்றார் யக்ஞமூர்த்தி, என்ன பண்றாருன்னா சன்னியாச, இப்ப யக்ஞமூர்த்தியுடைய சன்னியாச ஸ்வீகாரத்தை பாக்குறோம். யக்ஞமூர்த்தி இதற்கு பிறகு என்ன பண்றாருன்னா தன்னுடைய திருமுடியை மயித்து கொண்டு அதுக்கப்புறம் தன்னுடைய யக்னோ பூணல் அப்புறம் தன்னுடைய திரு ஏகதண்டத்தை உடச்சு தீர்த்தத்துல போட்டார் ஆத்துல. அதுக்கப்புறம் என்ன பண்றார், தான் கொண்டு வந்த கிரந்தம் அத்தனையும் விசர்ஜனம் பண்ணிட்டார் ஜலத்துல. அதுக்கப்புறம் என்ன பண்றார், நான் அப்புறம் தன்னுடைய இது பிராயச்சித்த கர்மா ஒண்ணு பண்ணணும், யக்னோபவீதம் தரிச்சுக்காதது. யக்னோபவீதம் தரிச்சுண்டு அதற்கு பிறகு ராமானுஜர் கிட்ட பஞ்ச நமஸ்காரம் பண்ணிட்டார், சமாசனம் பண்ணிட்டு பன்னெண்டு திருமண் காப்பிட்டுண்டு ராமானுஜர் அவருக்கு அருளாள பெருமாள் எம்பெருமானார் அப்படிங்கிற நாமத்தை சாதிக்கிறார்.
பிறகு அவரை ஸ்ரீரங்கத்துல பெரிய பெருமாள் சன்னதி கூட்டின்னு போயிட்டு அவருக்கு திருச்சடாரி திரு திருச்சடகோபன் சாதிச்சு அவருக்கு தீர்த்த பிரசாதாதிகள் துளசி எல்லாம் ஸ்வீகாரம் பண்ணி பெருமாள் திருமாலை எல்லாம் ஸ்வீகாரம் பண்ணி அப்புறம் அவரை வந்து அவருக்கு என்ன பண்றாருன்னா ஆழ்வாருடைய நாலாயிரம் திவ்ய பிரபந்தாதிகளை ஆச்சாரிய முகமாவே உபதேசிக்கிறார் எம்பெருமானார். இதற்கு பிறகு அப்புறம் யக்னமூர்த்தி என்ன பண்றாருன்னா ராமானுஜர் அவர் ஒரு தனியா ஒரு மடத்துல குடியிருக்கார். அதற்கு எம்பெருமானார் மடம் என்ற பெயரிட்டு கொண்டார். அப்ப அவர் அவரோட திருநாமம் எம்பெருமானார் தான். இப்ப அருளாள பெருமாள் எம்பெருமானாருங்கிற திருநாமம் எப்படி வந்ததுன்னு நம்ம பார்க்க போறோம். அருளாள பெருமாள் ஒரு நாளைக்கு மேலை நாட்டிலிருந்து சில ஸ்ரீ வைஷ்ணவர்கள் வந்தா. அப்ப என்ன பண்ணாருன்னா அவ வந்து ராமானுஜரை சேவிக்கணும்னு வந்திருந்தா ஸ்ரீரங்கத்துக்கு. உடனே அங்க வந்தவா கேட்கலாரா, இங்க ராமானுஜர் மடம் எதுன்னு கேட்டானா ஸ்ரீரங்கத்து வாசிகளை பார்த்துட்டு. அப்ப கேட்டா எந்த ராமானுஜர் மடத்துக்கு நீங்க போகணும், இங்க ரெண்டு எம்பெருமானார் மடம் இருக்கு, எந்த எம்பெருமானார் மடத்துக்கு நீங்க போகணும்னு கேட்டாராம். உடனே அவ ஆச்சரியப்பட்டு போய் வாயடைச்சு போய், ஐயோ அதுக்குள்ள சம்பிரதாயத்தை பிளவு ஏற்பட்டு விட்டதா, ரெண்டு எம்பெருமானார்களா, நாங்க பார்க்க வேண்டியது நிஜமான எம்பெருமானாரா ராமானுஜரை, ஸ்ரீமத் ராமானுஜரை, அவரை சேவிக்கணும்னாராம் அப்படின்னு இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த யக்னமூர்த்திக்கு காதுல விழுந்து விட்டது. அருளால எம்பெருமானார் காதுல விழுந்து தான் அவருடைய சிஷ்யரான அருளாள பெருமாள் எம்பெருமானார் காதுல. உடனே அவர் கண்ணீர் மல்க நினைச்சுக்கிறாராம், எவ்வளோ கருணை இருந்தவனா எம்பெருமானார் தனக்கு என்னுடைய நாமத்தை தன்னோட நாமத்தை எனக்கு சூட்டி இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, உடனடியா மடத்தை இடிச்சிடுறார். இடிச்சு தள்ளிட்டு நேரா ராமானுஜர்கிட்ட போயிட்டார். இது தன்னோட வாயு திருநாமத்துல வருது. தேசப்புலி மடம் தன்னை சிதைந்திட்டோன் வாயு தெள்ளாரும் மதுரக்கவி நிலை தெளிந்தோன் வாயு அப்படின்ற அந்த நாமம் வாயு திருநாமத்துல வருது. அப்புறம் என்ன பண்றாரு, நேரா ராமானுஜரோட திருவடியில போயிட்டு அவரை நமஸ்காரம் பண்ணிவிட்டு கண்ணீர் மல்க நடந்ததெல்லாம் சொல்றாராம். கவலைப்படாதியும், நீ என் கூடவே இரு அப்படின்றாராம் எம்பெருமானார். அவர் அவர் பக்கமே இருக்கார் எப்பயுமே. அது மட்டும் இல்லாம அவருக்கு அருளாள பெருமாள் எம்பெருமானாருக்கு சில சிஷ்யர்கள் உண்டு. ஆனாலும் அவர் ராமானுஜருடைய சிஷ்யர்களே தான். இதற்கு ஒரு இது உண்டு, அவர் சொன்ன வார்த்தை ஒண்ணு அதை பிரதிபலிக்கிறது. மேல் நாட்டிலிருந்து, அதாவது திருமுத்தூர்ல இருந்து அனந்தாழ்வான், அடுத்தது தொண்டனூர் நம்பி, மருதூர் நம்பி, எச்சான், இந்த நாலு பேர் வந்து என்ன பண்றாருன்னா ஒரு நாள் வர ராமானுஜரை திருவடி ஆசிரியம் பண்றதுக்கு, சிஷ்யர்கள் ஆகிறதுக்கு. அப்ப ராமானுஜர் அருளாள பெருமாளை எம்பெருமானாரை காட்டி இவரை இவருடைய இவர் இவர்கிட்ட நீங்க இது பண்ணுங்க, இவருடைய ஸ்ரீபாதத்தை பற்றி கொள்ளுங்கள் அப்படிங்கிறார். இவர்கிட்ட நீங்க இது பண்ணுங்க, சிஷ்யரா இருங்கன்றாராம். இருந்தாலும் அருளாள பெருமாள் எம்பெருமானார் முதல்ல ஏத்துக்க மறுக்கிறார். சுவாமி நீவரே பிரதம ஆச்சாரியன் அப்படின்னாரா. கவலைப்படாதையும் உனக்கு எல்லா தகுதியும் இருக்கு அப்படின்றாராம் யக்னமூர்த்தி கிட்ட. ஆனாலும் அவர் ஒரு வார்த்தை அருளி செய்கிறார். குருவியை பண பணங்காயை குருவியை கழுத்தில் கட்டினார் போல அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு ஒரு வார்த்தையை அருள்றாராம். என்ன சொல்றார் அப்படின்னா, ஆச்சாரியனே நமக்கு பிரதம தெய்வம்ன்ற அவர் தான், அவரோட அவர்கிட்ட தான் அவருடைய பரம் இருக்கணுங்கிற அதை அவர் சொல்ற யக்னமூர்த்தி. அது மட்டும் இல்லாம ஒரு அற்புதமான ஒரு கிரந்தத்தை அருளினார்.
அது ஞானசாரம் பிரமேயசாரம்னு ஒரு கிரந்தம். அந்த என்ன அந்த கிரந்தத்துல அது மட்டும் இல்லாம குரு பக்தியோட சிறப்புகளை சொல்றது, ஆச்சாரிய பக்தியோட சிறப்புகளை சொல்றது.
Thank you very much Varun Srivatsan. ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்பீச். குரு பரம்பரையில் வர ஆச்சாரியர்களோட திருநாமத்தில் ஆரம்பித்து யக்ஞமூர்த்தி யாரு, அவர் எங்கேருந்து வந்தார், அவருடைய வாழ்க்கை சரித்திரத்தை சொல்லிட்டு அவர் எப்படி உடையவரை சந்திக்கிறதுக்காக ஸ்ரீரங்கம் வரார், அவருக்கும் உடையவருக்கும் நடந்த போட்டி, அதுக்கப்புறமா உடையவர் எப்படி அவரை தன்னுடைய சிஷ்யரா ஏத்துக்கிறார், அதுக்கப்புறமா நடந்த நிகழ்வுகள், ஒவ்வொரு நிகழ்வையும் எங்க கண் எதிர்க்க கொண்டு வந்துட்டேன். நாங்கள் எல்லாருமே ஸ்ரீரங்கத்துல போய் அந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்த்தா மாதிரி அவ்வளவு விசேஷமாகவும் அழகாகவும் எங்க எல்லாருக்கும் இந்த எபிசோட அமைச்சு கொடுத்துட்டேன். I am sure viewers and audience நீங்கள் எல்லாருமும் இதை நல்லா எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பேள் அப்படின்னு நினைக்கிறேன். வருண் ஸ்ரீவத்சனுடைய ஸ்பீச் இதோட முடியலை. நாளைக்கும் அவருடைய அற்புதமான ஸ்பீச், உடையவருடைய வாழ்க்கை சரித்திரத்திலேருந்து இன்னும் சில அற்புதமான நிகழ்வுகளை பற்றியும் சரித்திரத்தை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா எல்லாரும் மறக்காம Katha Virukshaக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்கள் வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் Sri Ramanujar Jayanthi Utsavam சிறப்பு நிகழ்ச்சியில உங்க எல்லாரையும் நான் மறுபடியும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நமஸ்காரம்.